அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமன் கோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பற்றினா, செல்வம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிறதில்ல. செல்வத்தை கடைசி வரைக்கும் வச்சு பிழைக்கிறவங்க இருப்பாங்க. செல்வத்தை சம்பாரித்து இடையிலே விடுறவங்க இருப்பாங்க. செல்வத்தை ஆரம்ப காலத்தில் சம்பாரிக்கிறவங்க இருப்பாங்க. நடுத்தர வயசில் சம்பாதிக்கிறவங்க இருப்பாங்க. கடைசி காலத்தில் சம்பாதிக்கிறவங்க இருப்பாங்க. இது எல்லாமே அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பேஸ் பண்ணி தான் இருக்குமே தவிர தனியாக எதுவுமே வராது. செல்வத்துக்கு உண்டான காரக கிரகமான சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் ஆட்சியாக இருந்து அவர் பிறந்தது சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் இருந்தால் அது ஒரு நல்ல பலன். சுக்கிரனுடைய வீடுகளான ரிஷபம், துலாம் இந்த வீடுகளில் லக்னம் ராசி இரண்டுமே அமைந்து லக்னாதிபதியான சுக்கிரன் உச்சமாக இருக்கும் பொழுது ஜாதகத்துக்கு மிக நல்ல வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு. அந்த ஜாதகர் எப்படி இருப்பார் அப்படின்னா, எப்பயுமே ஒரு தோரணையாக இருப்பார், மிடுக்காக இருப்பார், செல்வாக்காக இருப்பார், அந்தஸ்தாக இருப்பார். இதுக்கு எல்லாமே காரணம் என்ன அப்படின்னா, அந்த சுக்கிரனுடைய காரத்துவங்கள் ஜாதகருக்கு மிகுதியாக வேலை செய்கிறது. உச்ச சுக்கிரன் லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய அமைப்பு. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ரிஷப துலா லக்னங்களில் பிறந்தவர்களிடம் அவங்க என்னதான் சிம்பிளாக இருந்தாலும் அது மிகப்பெரிய கவர்ச்சிகரமாக இருக்கும். கவர்ச்சிகரமான வசீகரமாக இருக்கும். அமைதியான அழகு. அதாவது அவங்க நீட் ரொம்ப ஆடம்பரமாக ஃபேண்டசியாக ட்ரெஸ் பண்ணணும்னு கணக்கு கிடையாது. சிம்பிளாக இருந்தாலே அது மற்றவங்களுக்கு பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கும். காரணம் என்னென்னா அந்த சுக்கிரனுடைய கலை தான். அப்போது சுக்கிரன் உச்சமாக இருக்கிறவங்க தன்னுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் பெருக்கி கொண்டு எப்பொழுதுமே ஆடம்பரமாக இருக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அதிகம். அதனால் சுக்கிரனுடைய ஆதிக்கம் என்பது ஜாதகரை எப்பொழுதும் வாழ வைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அப்போ சுக்கிரனுடைய வீடுகள் ராசி லக்னங்களாக அமையப்பட்டவர்கள், சுக்கிரன் உச்சமாக அமையப்பட்டவர்கள், எந்தவித பாதிப்பும் இல்லாமல் சுக்கிரன் அந்த சுக்கிரனுடைய வீடுகள் லக்னம் ராசி அமைஞ்சிட்டாங்கன்னா அந்த ஜாதகருக்கு காலம் முழுக்க தேவையான விஷயங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். சுக்கிரன் எப்பொழுதுமே ஒரு வசீகரமான அந்தஸ்தான வாழ்வை ஜாதகருக்கு கொடுத்து கொண்டே இருப்பார் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம், புரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான விஷயம். அப்போ சுக்கிரன் காரத்துவங்களை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, not only dress, அவங்க யூஸ் பண்ணுற பெர்ஃப்யூமு, வண்டி வாகனம், செருப்பு முதற்கொண்டு, பேனா முதற்கொண்டு, நோட்டு முதற்கொண்டு எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஹெட்ஃபோன் வாங்கினா கூட கொஞ்சம் காஸ்ட்லியாக சோனி ஹெட்ஃபோன் தான் வாங்குவாங்க. அந்த அளவுக்கு ரிச்சஸ்ட்டாக எது இருக்கோ, எக்ஸ்ட்ரீமாக, அதாவது டாப் மோஸ்ட்டாக பிராண்டடாக என்ன இருக்கோ அந்த விஷயங்களை உபயோகப்படுத்தி மனம் மகிழக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டு. சுக்கிரன் எப்பொழுதும் தன்னுடைய சுகபோகத்துக்காக காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே பண்ணிக்காது. அதே மாதிரி தான் ரிஷப துலா லக்னங்களில் பிறந்தவர்கள் அல்லது ரிஷப துலா ராசியாக கொண்டவர்கள், சுக்கிரன் உச்சமாக அமையப்பட்டவர்கள் சிம்பிளாக இருந்தாலும் அது மற்றவங்களுக்கு பிரம்மாண்டமான அழகாக காட்சியளிக்கும். இவர்கள் எப்பொழுதுமே எந்த அளவுக்கு தங்களை நீட்டாக வச்சுக்கிறாங்களோ அதை பொறுத்து அவங்க வாழ்வாதாரம் உயர்ந்து கொண்டே போகும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேணாம். சுக்கிரனுடைய காரத்துவங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. வாழ்க்கை என்பது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வசந்தத்தை கூட்டி தரும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் வேணாம். எந்த ஒரு ஜாதகத்திலுமே சரி, சுக்கிரன் லக்னம் ராசி அமையப்பெற்று சுக்கிரன் வலுவாக இருந்து சுக்கிரனுடைய தசா புத்திகள் அமையப்பெற்றவர்கள் மிகப்பெரிய தசா விளாட்டி புத்தி வரும், புத்தி விளாட்டி அந்த வரும். இது ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஜாதகருக்கு பிரம்மாண்டமான வாழ்க்கை காத்திருக்கு அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். எப்பொழுதுமே சுக்கிரனுடைய காரத்துவங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தால் நிச்சயமாக இவர்கள் வாழ்வு சுக்கிரனர்களால் நன்றாகவே இருக்கும். நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.